Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பம் அல்ல. துன்பம் என்று வருந்துவதும் நிலையான துன்பம் அல்ல. நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்விலும் உன்னை காத்து வருகின்றேன். எங்கே இப்பொழுதும் நான் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன் என்கிறாய். உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களை நீ நினைவுபடுத்தினால் உனக்கு புரியும் எங்கெல்லாம் நான் உன்னை காப்பாற்றினேன் என்று. ஆனால் இப்பொழுது நீ அனுபவிப்பது உன் கர்ம வினை. அதையும் சீர்படுத்தி தரவே நான் இருக்கின்றேன். உன் இரக்க குணம், நீதி நேர்மையை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று நினைக்கின்றாய். கெட்டவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும்போது நல்லதையே நினைத்து நல்லவனாக வாழ வேண்டும் என்று நடக்கும் நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னை போன்ற நல்லவர்கள் பலரும் இப்படித்தான் நினைக்கிறார்கள். காலகாலமாக நல்லவர்கள் புலம்புவதுதான் நற்குணம் கொண்ட நீ எஞ்சியுள்ள கர்ம வினைகளை தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷமும் முத்தியும் பெறுவதற்கே கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். ஆனால் கெட்டவர்கள் இப்போது நன்றாக இருப்பதாக தெரியும். அவர்களின் கர்ம காலம் மோசமானதாகவும் அமையும். நீயே உன் வாழ்வில் அவர்களை பார்ப்பாய். அதனால் முதலில் இந்த கஷ்டத்தை சமாளிக்க முடியும் என்று நினை. சோர்வு எதற்கு? இது உன்னை பலப்படுத்தி சிந்தனையை வளர்க்கும், செயலை வேகப்படுத்தும். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். உன் வாழ்வில் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். எப்போது என் துயரங்கள் தீரப்போகிறது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வருந்துகிறது அல்லவா? இதோ இங்கே இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். என் குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக பயந்து ஓடுகின்றாய்? என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. கலங்காதே. உன் வாழ்வில் எது நடந்ததோ அவை அனைத்தையும் நடந்து முடிந்து விட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்த போவதில்லை. வாழ்க்கையில் உயர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் வாழப் போகின்றாய். கலங்காதே. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப் போகின்றாய்.
தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு வேண்டியது எல்லாம் நான் தருவேன். காத்திரு. நீ செல்லும் இடமெல்லாம் உன் நிழலாக உன் அம்மா நான் வருவேன். சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். 1000 முறை சிந்தித்து ஒரு முடிவு எடு. அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாக இரு. முன்னேற துடிப்பதில் ஆர்வமாக இரு. முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாக இரு. கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இரு. கவலை கொள்வதில் சோம்பேறியாக இரு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எதிலும் வெற்றி அடைய முடியாது. போராட்டமே வெற்றிக்கு முதற்படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம். அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து கொண்டு நீ படும் வேதனைகள் அதிகமாகிறதுதான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பது இல்லையே என்று வருந்தாதே. அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தியவர்களுக்கான விளைவை காயப்படுத்தியவர்களுக்கு நான் நிச்சயம் புரிய வைப்பேன். தைரியத்தை இழந்து விடாதே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள். என் குழந்தையே, உன் பிரச்சனைகளை நினைத்து உன் நிம்மதியை துளைக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு வாழும் வாழ்க்கையை நரகமாக வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திக்கிட்டு இருக்கிறாய். இப்படி நீ இருப்பதினால்தான் உனக்கு வாழ்க்கையே நரகமாக தோன்றுகிறது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைப்புகளை அறவே துடைத்துவிடு. அதை விரும்பாமல் ஏற்றுக்கொண்டு உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். அது உனக்கு நிம்மதி தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதியில்லா சூழ்நிலையை உருவாக்கும். அதற்கு நீ அதை விட்டு நகன்று இருப்பது சிறந்தது. அமைதியாய் போவதில் தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சிலர் பேர் இருக்கிறார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். உனக்கு பிடித்த மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது.
அவர்களுக்கு உண்மையான காரணத்தை விளக்க வேண்டும் என்பதில்லை. அவர்கள் உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் என்ன தவறு செய்தார்கள் என்று, எதற்காக நீ அமைதியாய் இருக்கிறாய் என்று. அதனால் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து கலங்காதே. பிள்ளையே, உன் கோபத்தையும் எரிச்சலையும் விடு. நிச்சயம் நீ நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயம் ஆசிர்வதித்தது போல் கிடைக்கும். இன்று நிம்மதி உணர்ந்தாய் அல்லவா? அதே போல் உன் நிலைமை மாறும். சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூர எறி. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக பார்க்காதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போடாதே. என் பிள்ளையே, நேர்கோட்டில் வாழ வைப்பது என் கடமை. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தால் நிதானமாக இரு. அமைதி என்பது தோல்வி என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதே முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்தால் ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நிதானமாக பேசு. எல்லோரிடத்திலும் என் அருளை பெறுவாய். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக என்றும் உன் அம்மா நான் இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.